எண்ணெய் நீங்கள் கம்மியாக ஊற்றிருக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் தான் ஊற்றினேன். நல்லா இதில் ஃப்ரை ஆகிடும் சூப்பராக. வாசனையாக வேறு. யார் யார் நெத்திலி பிடிக்கும்? நெத்திலி பிடிக்காத யாருனா இருக்காங்களா? நான் மீன் சாப்பிட மாட்டேன், ஆனால் எனக்கு இந்த நெத்திலி ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதுவும் பச்சை நெத்திலி பிடிக்காது, இந்த மாதிரி காஞ்ச நெத்திலி எனக்கு ரொம்ப பிடிக்கும். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், ஓகே. ஒரு நிமிஷம் வெளியே வந்துடுறேன். என்னோட ஃபோன் போகலாம். என்ன சமையல் இன்றைக்கி உங்கள் வீட்டில்? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ஒன்றும் பெருசாக இருக்காது நம்மளுக்கு. சண்டே அண்டு வெட்னஸ்டே தான் எல்லார் வீட்லையும் கொஞ்சம் ஸ்பெஷல் இல்லையா? மற்றபடி ஒன்றும் இருக்காது. அப்புறம் நேற்று ஒரு இன்டர்வியூ போயிட்டு வந்தேன், சொன்னேன் இல்லையா உங்ககிட்ட காலையிலேயே. சார் நான் கரெக்டாக வச்சிடறேன், நீங்கள் பேசலாம். நம்ம ஆரஞ்சு மிட்டாய் பிரபா அவர் சேனலில் போட்டிருக்கார் நம்ம இன்டர்வியூ. நல்லா இருக்கான்னு பாருங்கள். லைட்டிங்ஸ் எல்லாம் போட்டு மேக்கப் எல்லாம் போட்டு பண்ண சொல்லியிருந்தார். நல்லா இன்டர்வியூ எடுத்திருக்காரு. ஆரஞ்சு மிட்டாய்னு அவர் சேனல், ஆரஞ்சு மிட்டாய் ஃபண்ட்டு ரெண்டு சேனல் வச்சுருக்காரு. செகண்ட் சேனல் தான் வந்து போட்டிருக்காரு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே, அதில் என்ன கஷ்டங்கள், நம்மளுடைய வேதனைகள் எல்லாம் கேட்டார். அதையும் நான் சொன்னேன். அவருக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, வீட்டுக்கு வர சொல்லியிருக்காரு. நம்மளை இன்டர்வியூ எடுக்க அப்படி தான், இப்படி தான் நான் பேசுறதை பார்த்து வீட்டுக்கு வந்துடுவாங்க தம்பியை பார்க்கறதுக்கு. அது ஒரு இதுதானே. யார் இருக்காங்க அவங்க? யார் இருக்காங்க? சரி, ஓகே. இன்றைக்கி என்ன சமையல் உங்கள் வீட்டில் பார்க்கலாமா? உங்கள் வீட்டில் பார்க்கலாம், எங்கள் வீட்டில் என்ன பார்க்கலாம் வாங்க. ஒரு தக்காளி, 2 தக்காளி, 2 வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, பூண்டு வச்சுருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. என்னது இது? பீட்ரூட் பொரியல். பீட்ரூட் தானே மாய்? அங்கே போயிட்டாங்க குழந்தைகிட்ட. பீட்ரூட் பொரியல் தேங்காய் போட்டான்னு சுத்தமாக பிடிக்காது, கையே தொட மாட்டேன். ஆனால் எனக்கோசம் கொஞ்சம் எடுத்து வச்சுப்பாங்க நான் நினைக்கிறேன். வச்சாங்களா இல்லையா தெரில. மாய் குழந்தைய பார்க்க போயிட்டாங்க. ஸோ வெண்டைக்காய் வாங்கி வந்திருக்கேன். வெண்டைக்காய் சாம்பார் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். குழந்தைக்கு வந்து கேரட்டு, தக்காளி, முட்டை. என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ணலையோ மாய்.
ஆ.
இது பீட்ரூட் பொரியலா?
பீட்ரூட்டு கேரட் ரெண்டுமே சேர்த்து.
பீட்ரூட்டு கேரட்டு பண்ணிட்டேன். தேங்காய் துருவி போட்டிருக்கியா?
ஆமாங்க.
நான் கையை தொட மாட்டேன், பரவாயில்லையா?
நீங்கள் இனிமேல் சாப்பிட போகிறது கிடையாது. கேரட் வச்சு சாப்பிட மாட்டீங்க அப்புறம் என்ன?
ஆமாம், சாப்பிடுவேன். நீ தேங்காய் துருவி போட்டால் சாப்பிட மாட்டேன், அவ்வளோதான்.
இல்லைன்னா கூட நீங்கள் சாப்பிட்றதில்ல.
நம்மளுக்கு என்ன இருக்குது நீ சாப்பிட்றதுக்கு?
வெண்டைக்காய் கார குழம்பு செய்யணும்.
அவ்வளோதான். ஒரு முட்டை வச்சிடுறேன், அவ்வளோ. வேறு ஒன்றும் கிடையாதுங்க. நம்மளே ரொம்ப சிம்பிள். இல்லையா? காலியா? இது என்னது இது? பாலா?
சரி பண்ணி முடி. வெண்டைக்காய் சாம்பார் பண்ண போறியா? குழம்பா? கார குழம்பா?
கார குழம்பு.
சரி பண்ணு. எனக்கு சாம்பாரோட குழம்பு தான் பிடிக்கும். குழம்புக்கு கருவேப்பிலை இது போட்டிருக்கியா? வெந்தயம்? இல்லை இல்லை, வெந்தயம் போட்டிருக்கேன்.
போட்டிருக்காங்க. ஆமாம்,
இது கூட வெந்தயம் போட்டிருக்கேன்.
ரொம்பலாம் இல்லை, கொஞ்சோண்டு போடுவேன்.
ஆ, வாசனையாக இருக்குது. வெந்தயம் போட்டால் மீன் குழம்பு வாசனை வரல.
ஆமாம்.
வெண்டைக்காய் குழம்பு கூட மீன் குழம்பாக பண்ணது என் பொண்டாட்டி மட்டும்தான் போல இருக்கு. பண்ணு பண்ணு எப்படின்னு பார்க்கலாம். உன்னை போன்ற பெண்ணை கண்ணால் பார்க்கவில்லை, என்னை யாரும் பெண்ணை போன்ற குழந்தைக்கு போன்று. ரசம் மாய், பூண்டு ரசம்க்கு தக்காளி ரசம். என்ன சேமியா ரசமா? பூண்டு ரசம். சரி, பூண்டு ரசம். குழந்தைய குளிப்பாட்டின்னு இருக்காங்க மருமகளும் ஒய்ஃபும். ஒயிட் ரைஸ், வெண்டைக்காய் காரக்குழம்பு, பீட்ரூட் பொரியல். ஐயா, நம்மளுக்கு வேலைக்கு ஆகாது போல இருக்க. சரி, என்ன சாப்பிட்லாம். இதுதான் நம்ம வீட்டு சமையல் இன்னைக்கு. மாய் நெத்திலி சேக்கி செஞ்சிரியா மாய்? ருபியா சே. ஆ சரி, ஓகே ஓகே. அவ்வளோதாங்க சாப்பாடு, ரசம், சாம்பார். நம்ம வீட்டில் இன்றைக்கி நெத்திலி இருக்குன்னு சொன்னாங்க, இருக்கான்னு பார்க்கலாம். நெத்திலி தான் ஒரு 10 நெத்திலி சும்மா அப்படி கழுவிட்டு ஒரு சொட்டு எண்ணெய், கொஞ்சம் மிளகாத்தூள். நம்மளுக்கு எதனா ஒன்று இருக்கணுங்க சாப்பிட்றது. கொஞ்சம் சாப்பாடு இப்போல்லாம் கம்மி பண்ணா இருக்குது இருக்குது இருக்குது, நெத்திலி இருக்குது. அவ்வளோதான், முடிஞ்சுது. ப்ளீஸ் இருங்க, நெத்திலி க்ளீன் பண்ண காமிக்கிறேன். ஸோ நெத்திலி வீட்டில் இருந்துச்சு. இந்த க்ளீனாக தலையை மட்டும் கத்திரிக்கோலை கட் பண்ணிவிட்டு, தலையும் வாலையும் கட் பண்ணிவிட்டு செய்ய வேண்டியதான். ஜஸ்ட்டு மிளகாத்தூள் உப்பு போட்டு வறுத்துருவோம் கொஞ்சோண்டு. நெத்திலி நீட்டாக கட் பண்ணி தலையை கட் பண்ணிவிட்டு ஒரு 20 வாட்டி கழுவணும். அப்போ தான் மண்ணெல்லாம் போயிடும். கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் லைட்டாக மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு 2 நிமிஷம் ஊறினா போதும். இப்போ கொஞ்சோண்டு எண்ணெய், அரை ஸ்பூன் எண்ணெயில் வறுத்துட்டா போதும், அவ்வளோதான். அரை ஸ்பூன் எண்ணெய். இந்த எண்ணெய் ஜாஸ்தி தான், இன்னும் கொஞ்சம் கம்மியாக கூட ஊற்றிக்கலாம் கொஞ்சோண்டு. ஓகே, கொஞ்சம் சூடாகிடுச்சு. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் தான் அது வறுக்கணும். போட்டுடலாமா? அவ்வளோதான். எண்ணெய் நீங்கள் கம்மியாக ஊற்றிருக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் தான் ஊற்றினேன். நல்லா இதில் ஃப்ரை ஆகிடும் சூப்பராக. வாசனையாக வேறு. யார் யார் நெத்திலி பிடிக்கும்? நெத்திலி பிடிக்காத யாரா இருக்காங்களா? நான் மீன் சாப்பிட மாட்டேன், ஆனால் எனக்கு இந்த நெத்திலி ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதுவும் பச்சை நெத்திலி பிடிக்காது, இந்த மாதிரி காஞ்ச நெத்திலி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, இன்னைக்கு காமிச்சிட்டேன் இல்லையா? பூண்டு ரசம், சாப்பாடு, வெண்டைக்காய் கார குழம்பு, பீட்ரூட் பொரியல், இன்னைக்கு நெத்திலி ஃப்ரை. நம்ம வீட்டு சமையல் இதுதான். வாங்க சாப்பிட்லாம். Thank you. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது போன நேரத்தில் ஆகிடுது, ஆகிட்டு இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். வாசனையே வேறு லெவலில் வருது. எல்லாருக்கும் நெத்திலி பிடிக்கலையா? நெத்திலி பிடிக்காத யாரா இருப்பாங்க? ஒரு நிமிஷம் ஃபேன் போட்டு விட்டணும். அதான் ஃபேனில் என்ன என்ன ஆகிடும். ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you. என்னுடைய இன்டர்வியூ வந்து ஆரஞ்சு மிட்டாய் ஃபன் என்ற சேனல் ரிலீஸ் போட்டிருக்காங்க. காலையில் பார்த்துட்டு இருக்காங்க. மீனா பிரபு சிஸ்டர் ரொம்ப ரொம்ப thanks. அதில் கமெண்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய். ஓகே, போட ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகே, இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து ஷூட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. Thank you. Makeup போடுறதும் கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். நம்ம என்னைக்குனா ஒரு நாள் மேக்கப் போடுறது நம்ம இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. பட் கேர்ள்ஸ் எல்லாம் சில சமயம் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லாம் போவேன், எப்பப்பா பயங்கர மேக்கப் போடுவாங்க. அவங்களும் எவ்வளோ கிட்டத்தட்ட அவங்க மேக்கப் போடுறதுக்கு குறைஞ்ச 1 hour நான் நினைக்கிறேன். நம்ம மேக்கப் போடுறது 10 நிமிஷம் தான். ஃபவுண்டேஷன் தடவுன்னா, பவுட்ரு வச்சேன்னா, லிப்ஸ்டிக் தடவுன்னா, இங்கே இங்கே ஐப்ரோ வச்சா வேலை முடிஞ்சு போச்சு. லிப்ஸ்டிக் தடவிட்டா வேலை முடிஞ்சு போயிடும், அவ்வளோதான். வா ப்ரோ, கூச்சப்பட்டுன்னு போகிறாரு. இன்னும் இந்த டான்ஸ் ப்ரோக்ராம் போகிறப்ப தான் அடிக்கடி மிஸ் ஆகிறது ஒரே பொருள் லிப்ஸ்டிக் மட்டும்தான். நம்ம தடவி வச்சுட்டா யாரா எடுத்துன்னு போயிடுவாங்க, அங்கே தடவி விட்டு வைப்பாங்க. என்ன அவங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். மாறிடும்.